இருக்கிறார்கள். அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாமகவினரின் போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பேருந்து கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கிறது. தனியார் பேருந்தின் கண்ணாடி உடைக்கப்பட்டதால் சிதம்பரத்தில் பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பாமகவினரை இழுத்து சென்று காவல்துறையினர் கைது செய்து வருகிறார்கள். தனியார் பேருந்தின் கண்ணாடி உடைக்கப்பட்டது தொடர்பாக விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் ramadoss ஐ முதலமைச்சர் விமர்சித்ததாக கூறி கண்டனம் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் பெட்ரோல் பங்க் அருகே டயர் எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது குறித்தான காட்சிகளை பார்த்தோம்.
சேலத்தில் தமிழக முதலமைச்சர் stalin ஐ கண்டித்து பாமகவினர் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இவர்களை காவல்துறையினர் தடுக்க முயன்றதால் காவல்துறையினருக்கும் பாமகவினருக்கும் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் காவல்துறையினருக்கு இந்த தடுப்புகளை மீறி காவல்துறை சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செய்தனர். குறிப்பாக அதானி ஊழலில் tamilnadu மின்சார வாரியத்தின் பெயர் இடம்பெற்றிருப்பதாக பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss இன் அறிக்கை தொடர்பாக நேற்று தமிழக முதலமைச்சர் செய்தியாளர் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு அவருக்கு வேலை இல்லை என்று தமிழக முதலமைச்சர் stalin அவர் தெரிவித்ததாகவும் அதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் மாநகர பாமக சார்பில் பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் தலைமையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் பாமக காவல்துறையினர் ஏற்படுத்திய தடுப்புகளை மீறி காவல்துறையினர் சாலையில் மறித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதனால் காவல்துறையினருக்கும் பாமகவினருக்கும் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
கடலூர்ல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா வந்து ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருந்தாங்க. காவல்துறை அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. குறிப்பா வந்து தமிழக முதல்வர் வந்து மருத்துவர் ramadoss ஐ வந்து அவதூறாக பேசியதாக அவர்கள் கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயற்சிக்கும் போது காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதுனால தற்சமயம் அவர் காவல்துறைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினரே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் பார்க்க முடியுது. காவல்துறை வந்து அவர்களை வந்து நீங்க ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை, நீங்க ஏன் தவறுதலா வந்து சாலையில குறுக்கில் நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர்களிடையே பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட போகும்போது அவர்களுடைய வாக்குவாதம் ஏற்பட்டு பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடு ஏற்படாத நிலையில தற்பொழுது அவர்கள் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து வேனில் ஏற்றுவது காட்சி கூடி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.